முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், வசந்த பஞ்சமி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்றால் என்ன, அதன் முக்கியத்துவம் தெரியுமா? ஒவ்வொரு திதியும் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் நிறைந்ததாக உள்ளது. அந்த வகையில் பஞ்சமி திதியில் வசந்த பஞ்சமி மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதன் முக்கியத்துவம் என்ன என்பதை பார்ப்போம். பஞ்சமி என்பது மாதந்தோறும் வளர்பிறையில் ஐந்தாம் நாளாகவும் தேய்பிறையில் ஐந்தாம் நாளாகவும் வரும் திதி ஆகும். பஞ்சமியில் மிக விசேஷமானது கருட பஞ்சமி, ரிஷி பஞ்சமி, வசந்த பஞ்சமி. தட்சியாயன காலத்தில், அதாவது ஆவணி மாதத்தில் வளர்பிறை பஞ்சமியில் சூரியன் பயணிப்பார். இதனை கருட பஞ்சமி என்றும், புரட்டாசியில் வரும் வளர்பிறை பஞ்சமிக்கு ரிஷி பஞ்சமி என்றும் பெயர். அதேபோல் உத்தராயண காலத்தின் தொடக்க மாதமான தை மாதத்தில் வரும் வளர்பிறை பஞ்சமி திதிக்கு வசந்த பஞ்சமி என்று அழைக்கப்படுகிறது. வசந்த பஞ்சமியின் சிறப்பு. இந்த வசந்த பஞ்சமி தினத்தில் தான் பகவான் கிருஷ்ணன் தன் இளம் வயதில் சாந்திபனி முனிவரிடம் கல்வியை கற்றுக்கொள்ள குருகுல வாசம் தொடங்கிய சிறப்பு மிக வாய்ந்தது நாளாகும். உலகை காக்கும் பணியை மேற்கொள்ளும் மும்மூர்த்திகளில் ஒருவரான பகவான் கிருஷ்ணர் எல்லா மாணவர்களைப் போல குருகுல வாசம் சென்று கல்வி கற்ற முக்கியத்துவம் வாய்ந்த நாள். இந்த முக்கியத்துவம் வாய்ந்த நாளில் கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியை வழிபட்டால் அனைத்து வகை கலைகளும் நம் வசப்படும். ஆன்மீகத்தில் உயர்நிலையை அடையலாம், ஞானம் கிடைக்கும். நம் உள்ளத்தில் இருக்கும் அஞ்ஞானம் நீங்கி ஞான ஒளி தோன்றி வசந்தம் வீசும் என்பது ஐதீகம். வசந்த பஞ்சமி வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பிப்ரவரி இரண்டாம் தேதி வருகிறது. அந்த பஞ்சமி அன்று நாம் சரஸ்வதியை காலை ஏழு மணியிலிருந்து பனிரெண்டு முப்பத்தைந்து மணி வரை நாம் வழிபடலாம். அன்றைக்கு நாம் சரஸ்வதி தேவியை நினைத்து குழந்தைகளை புத்தகத்தை வைத்து நமக்கு முடிந்த அளவுக்கு ஏதாவது பிரசாதத்தை, இனிப்பு, அதாவது மஞ்சள் வகை பிரசாதத்தையும் நாயின் நிறம் மஞ்சளாகவும் இருந்தால் மிகவும் சிறப்பானது. அன்றைக்கு மஞ்சள் நிற உடையை அணிந்து சரஸ்வதி தேவியை வழிபட்டால் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். மஞ்சள் என்பது சரஸ்வதி தேவிக்கு மிகவும் உயர்ந்த ஒரு நிறமாகும்.
அதனால் நாம் அனைவரும் வசந்த பஞ்சமி அன்று சரஸ்வதி தேவியை நம் குழந்தைகளுக்காக வழிபட்டு அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய அனுகிரகத்தையும் நாம் பெறலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளுவோம். நன்றி, வணக்கம்.